Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இந்த வார வீக்லி டாஸ்கான ராஜாங்கம் டாஸ்கை பொறுத்தளவுல ஆறாவது சீசன் மாதிரிலாம் கிடையாதுங்க, ரொம்பவே மொக்கையா தான் போயிட்டு இருக்குது. இதுக்கிடையிலேயே இந்த வாரத்துக்கான Nomination ஃப்ரீ பாஸ் டாஸ்க்குக்கான ரெண்டாவது ரவுண்டு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ரவுண்டை பொறுத்தளவுல ஒவ்வொரு அணியில இருந்தும் தலா ரெண்டு போட்டியாளர்கள் கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ஆண்கள் அணியில இருந்து தீபக், சிவகுமார் இந்த ரெண்டு பேருமே கலந்துக்கிறாங்க. பெண்கள் அணியில இருந்து மஞ்சரி, வர்ஷினி இந்த ரெண்டு பேரும் கலந்துக்கிறாங்க. இந்த போட்டிக்கு நடுவர்களா சௌந்தர்யா, ஆனந்தி இந்த ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. அதாவது டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உலக வரைபடம் வைக்கப்பட்டிருக்கும். எந்தெந்த நாடுகள் எந்தெந்த இடத்துல வரும் அப்படிங்கறத மேக்னெட் போர்டை பயன்படுத்தி அவங்க ஒட்டி வைக்கணும், கண்டுபிடிக்கணும் அப்படிங்கறதான் டாஸ்கா இருக்குது. இப்படிப்பட்ட டாஸ்க்னா தீபக்லாம் சும்மா விடுவாராங்க. தீபக் மாஸ் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். சிவகுமாரை பொறுத்தளவுல எனக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் போறாரு. ஆனா முழுக்க முழுக்க டாஸ்க் விளையாடுறது தீபக் மட்டும்தான். பக்கத்துல சிவகுமாரை பொறுத்தளவுல வேடிக்கை தான் பாத்துக்கிட்டு இருந்தாரு. அவரை பொறுத்தளவுல தோத்துட்டா தீபக்க பழி சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாரா அப்படிங்கறது தெரியல. என்னதான் இருந்தாலும் தீபக்கை பொறுத்தளவுல மாஸ் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். போட்டியோட இறுதியில ஆண்கள் அணியை பொறுத்தளவுல பதினேழு நாடுகளை கரெக்டா கண்டுபிடிக்கிறாங்க. அதே நேரத்துல பெண்கள் அணியை பொறுத்தளவுல பதினோரு நாடுகளை மட்டும்தான் அவங்களால கண்டுபிடிக்க முடியுது. இதன் அடிப்படையில நடந்து முடிஞ்ச மேப்பு வச்சுட்டாயா ஆப்பு அப்படிங்கிற டாஸ்க்ல ஆண்கள் அணி வின் பண்ணிடுறாங்க. நடந்து முடிஞ்ச ரெண்டு Nomination ஃப்ரீ டாஸ்க்லயுமே ஆண்கள் அணி வின் பண்றதுனால இந்த வாரத்துக்கான Nomination ஃப்ரீ பாஸ ஆண்கள் அணி தட்டி தூக்கி இருக்காங்க. இதை பயன்படுத்தி யாரை காப்பாத்த போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல தீபக்கை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? அதாவது ஆண்கள் அணியில இருக்கிற ரஞ்சிதா இருக்கட்டும், சிவகுமாரா இருக்கட்டும், எப்ப பாரு தீபக்கை பத்தி தான் குறை சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இவனுங்க ஏதாவது பண்றானுங்களா அப்படின்னு பார்த்தோம்னா இவனுங்களும் எதுவும் பண்றது இல்ல. சும்மா உட்கார்ந்து யாருக்காவது ஜால்ரா அடிச்சுக்கிட்டு சொம்பு தூக்கிட்டு தான் உட்கார்ந்துருக்காங்க. தீபக்கை குறை சொல்றதை மட்டும்தான் முழு நேர வேலையாவே வச்சிருக்கானுங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல தீபக்கை பொறுத்தளவுல அவர் வந்து கொஞ்சம் ரூடா நடந்துக்கிறார் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல பல இடங்கள்லயும் ஆண்கள் அணி வின் பண்றதுக்கு தீபக் ஒரு காரணமா அமைஞ்சிருக்காரு. ஆண்கள் அணியோட ஒரு பலமாவே இருக்கிறாரு அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல தீபக், ரஞ்சித், சிவகுமார் இதுல யாரை பார்த்தா உங்களுக்கு இரிட்டேட் ஆகுது அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.